தேசபந்து தென்னக்கோனை விசாரிக்கும் குழுவில் காணொலி ஒன்றை ஒளிபரப்பும் கோரிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருப்பதான தகவல்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. காணொலி ஒன்றை குழுவின் விசாரணையின் போது ஒளிபரப்புவதற்கு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாபி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோர் முன்வைத்த கோரிக்கைக்கு பிரதிவாதியான போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சஞ்சய் வீரவிக்ரம கடும் எதிர்ப்பினை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். இதன்போது சட்டத்தரணி சஞ்சய் வீரவிக்ரம முன்வைத்த விடயங்களை சிறப்பு குழு ஏற்றுக்கொண்டு அந்த காணொலி தொடர்பில் சாட்சியம் அளிக்க வந்த சாட்சியாளர்களிடம் சாட்சியம் பெறாமல் அவர்களை தற்காலிகமாக விடுவிக்க குழு பரிந்துரைத்திருக்கிறது. போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்காக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்து விதப்புரைகளை முன்வைப்பதற்காக உயர்நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன தலைமையிலான சிறப்பு குழு நேற்று புதன்கிழமை பாராளுமன்ற கட்டட தொகுதியில் கூடியிருக்கிறது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்க, நீதியரசர் ஓய்வு நிலை NP Ittawela மற்றும் சட்டம் அதிபர் திணைக்களத்தின் மேலதிக solicitor general Dileepa Peiris, solicitor general Rajitha Perera ஆகியோர் பிரசன்னமாக இருந்தார்கள். எனவே பிரதிவாதியான போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் அவர் தரப்பு சட்டத்தரணி சஞ்சய் வீரவிக்ரம ஆகியோர் குழுவில் முன்னிலையாகி இருந்தார்கள். இதன்போது சாட்சியாளர்கள் சாட்சியம் அளிக்க குழுவில் முன்னிலையாக இருந்த வேளையில் சட்டம் அதிபர் திணைக்களத்தின் சார்பில் குழுவில் முன்னிலையாக இருந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாபி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோர் காணொலி ஒன்றை குழுவின் விசாரணையின் போது ஒளிபரப்புவதற்கு குழுவின் தலைவரிடம் அனுமதி கோரியிருக்கிறார். பிரதிவாதியான போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சஞ்சய் வீரவிக்ரம இதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்ததோடு சட்டத்தரணி சஞ்சய் வீரவிக்ரம முன்வைத்த விடயங்களை சிறப்பு குழு ஏற்றுக்கொண்டு இதற்கமைய அந்த காணொலி தொடர்பில் சாட்சியம் அளிக்க வந்த சாட்சியாளர்களிடம் சாட்சியம் பெறாமல் அவர்களை தற்காலிகமாக விடுவிக்க குழு பரிந்துரைக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய சாட்சியாளர்களிடமும் இருதரப்பினரும் விசாரணைகள் மற்றும் குறுக்கு விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுவரையான காலப்பகுதியில் குழுவில் 21 பேர் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகியுள்ளதோடு மேலதிகமாக 9 சாட்சியாளர்களிடம் சாட்சியம் பெறுவதற்கு குழு இவ்வாறு தீர்மானித்திருக்கிறது என்பதான செய்தியாக இது அமைய பெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு செய்தியை வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகியிருக்கிறது. வேனை சோதித்த பின்னரே ஒருவர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதை அறிந்தோம். தேசபந்து குறித்து விசாரிக்கும் குழுவின் முன்னிலையில் இரண்டாம் இலக்க சாட்சியாளர் சாட்சியம் என்பதாக இதனோடு இணைந்து செய்தி தரப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களை வைத்தியசாலைக்கு அனுமதிக்க வேண்டும் என்றும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் உத்தியோகத்தர்கள் எவரும் எம்மிடம் குறிப்பிடவில்லை. வேனை சோதித்த பின்னரே ஒருவர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதை அறிந்து கொண்டு அம்புலன்ஸ் வண்டிக்கு தொலைபேசியில் அறிவித்தோம். அவர்கள் நிலைத்திருந்தால் உப்புல் என்ற போலீஸ் அதிகாரியை அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்க முடியும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் கொழும்புக்கு தப்பித்துச் செல்லவே முயற்சித்தார்கள் என்று இரண்டாம் இலக்க சாட்சியாளரான அதிவேக நெடுஞ்சாலை போலீஸ் பிரிவின் போலீஸ் சார்ஜன் உப்புல் வசந்த அல்விஸ் குழுவின் முன்னிலையில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்காக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்து அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான விசாரணைகள் நடைபெற்ற போது இது தொடர்பான தகவல்களும் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. இரண்டாம் இலக்க சாட்சியாளரான அதிவேக நெடுஞ்சாலை போலீஸ் பிரிவின் போலீஸ் சார்ஜன் உப்புல் வசந்த் அல்விஸ் 2023 டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை மாத்திர வெலிகம W15 hotel துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய விடயங்களை குழுவின் முன்னிலையில் வருமாறு முன்வைத்திருந்தார். எனவே 2020 செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் ஹிமது அதிவேக கொக்கடுவ பகுதியில் கடமை புரிந்தேன். சம்பவ நாளான்று 2023 டிசம்பர் 31ஆம் தேதி லால் என்ற அதிகாரியும் என்னுடன் இருந்தார். அப்போது எனக்கு அதிகாலை 2:45 மணியளவில் தொலைபேசி அழைப்பு ஒன்று கிடைக்கப்பெற்றது. W15 hotel மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுவிட்டு PK 7225 என்ற இலக்கமுடைய வாகனம் ஒன்று காலி ஹிமதுவ பகுதி நோக்கி வருவதாகவும் அந்த வாகனத்தை உடனடியாக நிறுத்துமாறும் எனக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்த வாகனம் ஹிமதுவ அதிவேக நெடுஞ்சாலையின் நுழைவாயிலுக்கு வந்தது. அப்போதுதான் நான் வந்த வாகனத்தை நிறுத்தினேன். இதில் 7 பேர் இருந்ததை அவதானித்தேன். பச்சை நிற டி-ஷர்ட் அணிந்திருந்த ஒருவர் இறங்கி தான் போலீஸ் என்று குறிப்பிட்டார். அப்போது பாதாள உலக குழுக்களும் தம்மை போலீஸ் என்று குறிப்பிட்டுக் கொள்ள முடியும் என்று குறிப்பிட்டேன். தாங்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டும் என்று மாத்திரமே குறிப்பிட்டார்கள். எங்கும் செல்வதற்கு அனுமதிக்க முடியாது, இருங்கள் என்று குறிப்பிட்டேன். இந்த வாகனம் நிறுத்தப்பட்டமை தொடர்பில் ஹிமதுவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியான சமன்குமாரவுக்கு அறிவித்தேன். அவர் வெலிகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவிக்குமாறு குறிப்பிட்டார். அதன் பின்னர் அவருக்கு அழைப்பை மேற்கொண்டு இந்த விடயங்கள் தொடர்பில் குறிப்பிட்டேன். அவர்கள் செல்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டாம், 20 நிமிடங்களுக்குள் நான் அங்கு வருகை தருகிறேன், அவர்களை எங்கும் செல்ல விடாமல் தடுத்து வைக்குமாறு குறிப்பிட்டார். அப்போது இந்த வேனில் இருவர் காயமடைந்திருப்பதாக உப்புல் குமாரவுக்கு அறிவித்தேன். ஆம்புலன்ஸை தொடர்பு கொண்டு அவர்களை அதில் அனுப்புமாறு குறிப்பிட்டிருந்தார். அந்த வாகனத்தை நாங்கள் சோதனை செய்யும் வரை இந்த வேனில் இருந்தவர்கள் எவரும் துப்பாக்கி சூடுபட்டு மிக மோசமான நிலையில் இருப்பதாக குறிப்பிடவில்லை. அவர்கள் நினைத்திருந்தால் அருகில் இருந்த வைத்தியசாலைக்கு சென்றிருக்க முடியும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. ஒரு சில நிமிடத்துக்குள் அவ்விடத்துக்கு ஆம்புலன்ஸ் வண்டி வந்தது. நாங்கள் தான் துப்பாக்கிச் சூட்டுக்குள்ளான உத்தியோகத்தரை வாகனத்திலிருந்து கைத்தாங்கலாக கீழே இறக்கினோம். அப்போது அவரது காயங்கள் எதுவும் வெளியில் தெரியவில்லை. ஜக்கெட் போர்த்திய வண்ணம் உடம்பு முழுமையாக மறைக்கப்பட்டிருந்தது. ஜக்கெட்டை திறந்து பார்த்தபோதே அவரது உடல்நிலைமை மிக மோசமாக இருந்ததை அறிந்தோம். அந்த ஆம்புலன்ஸ் வண்டியில் இருந்த தாதி இவரது இதய துடிப்பு 52% இருப்பதாகவும் அவரது உடல்நிலை அபாயமான கட்டத்தில் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதன் பின்னர் காயமடைந்த இரு போலீஸ் உத்தியோகத்தர்களும் ஆம்புலன்ஸ் மூலமாக காலி கராப்பிட்டிய வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இதன்போது அந்த வேனில் இருந்து இறங்கியவர் ஹரிசர் ஒக்கோம ஹரி பிரஷ்னக் என்று தொலைபேசியில் உரையாடி கொண்டிருந்தார். அவ்வேளை எம்மிடம் எங்களை கொழும்புக்கு அனுப்புங்கள் என சமரசம் செய்ய முன்வந்தார். அப்போது நான் வேனில் சாவியை பலவந்தமாக எடுத்தேன். சென்றீர்கள் என்றால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வேன் என கூறினேன். இந்த சந்தர்ப்பத்தில் வெலிகம போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி அவ்விடத்துக்கு வருகை தந்தவுடன் அவர்கள் கைது செய்யப்பட்டு வெலிகம போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள் என்று இவ்வாறு சாட்சி வழங்கப்பட்டிருப்பதான தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகள், என்னென்ன தவறுகளை அவர் செய்திருக்கிறார் என்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் குழு முன்னிலையில் இது தொடர்பான தவறுகள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.